Hello guys, pastor John Jebaraj இவர் வந்து அதிகமா வந்து கிறிஸ்டியன் பீப்புளுக்கு தெரியதான் வாய்ப்பு இருக்கு. ஹிந்து பீப்புளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு பாடல் மூலமா அதிகமா பிரபலமானவர். உயர் மலையோ அப்படின்ற ஒரு சாங் மூலமா அதிகமா மக்கள் கிட்ட தெரிய வந்தவர். இவர் போடுற சாங் எல்லாமே மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் போகும். கிறிஸ்டியன் பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு வியூஸ் போகாது. ஆனா இவரோட பாடல்கள் வந்து வியூஸ் போற அளவுக்கு இவரோட பாடல்கள் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். முஸ்லீம் பீப்புள்ல இருந்து, கிறிஸ்டியன் பீப்புள்ல இருந்து, ஹிந்து பீப்புள்ல இருந்து எல்லாருமே இவரோட பாடல்களை வந்து லைக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவரோட பாடல்கள் வந்து சூப்பரா இருக்கும், கேட்கவே இனிமையா இருக்கும். இவர் மேல இப்போதைக்கு ஒரு போக்சோ ஆக்ட் வந்து பதியப்பட்டிருக்கு. 14 வயசுல ஒரு பொண்ணையும் 17 வயசுல இன்னொரு ஒரு பொண்ணையும் இவர் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி பிரிவு 9, 10க்கு கீழே போக்சோ ஆக்டுக்கு கீழே இவர் மேல வந்து இப்ப வந்து ஒரு வழக்கு வந்து பதிவாயிருக்கு. சோ அதனால கோயம்புத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல இந்த கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இவரை வந்து ஒரு தனிப்படை அமைச்சு போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, தேடிட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, எங்க இருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸே வெளியே வந்து வரல. இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவங்க வீட்டுல ஒரு விருந்து ஒண்ணு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த விருந்துக்கு இந்த குழந்தைங்க வந்திருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு 14 வயசு, இன்னொரு பொண்ணுக்கு 17 வயசு. இதுல ஒரு குழந்தை வந்து அனாதை குழந்தை, அவரோட மாமனாரே அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு குழந்தைங்களையுமே இவர் வந்து அந்த விருந்துக்கு வரும்போது, இந்த விருந்து எப்ப நடந்துச்சு அப்படின்னா இன்னும் ஷாக் ஆயிருங்க, இப்போ நடக்கல, கிட்டத்தட்ட 11 மாசத்துக்கு முன்னாடி May 21, 2024 அப்போதான் இந்த பிரச்சனையே நடந்திருக்கு. அப்போ நடந்த பிரச்சனைக்கு இப்போ அவர் மேல வந்து ஒரு வழக்கு வந்து பதிவாயிருக்கு. சோ ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு இவர் மேல ஒரு பிரச்சனை வந்து இப்போ வந்து விழுகணும், ஏன் இவ்வளவு நாள் நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ அதனாலயே இது திட்டமிட்ட ஒரு சதியா தான் பாத்துக்கிட்டு இருக்கோம், வேணும்னே இவரோட வளர்ச்சி பிடிக்காம இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. நான் பர்சனலா இந்த ஒரு விஷயத்தை எப்படி ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நான் கொஞ்ச நாளா அவர் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு 6 மாசம் 7 மாசமா. சோ அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து ஒரு அதிகமா ஒரு விஷயத்த வந்து வச்சுக்கிட்டே இருப்பாரு. எந்த விஷயம் அப்படின்னா, இந்த நரிக்கூட்டம் வந்து சீக்கிரமாவே சிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நரிக்கூட்டத்தை மென்ஷன் பண்ணி இவர் வந்து ஸ்டோரி வச்சுக்கிட்டே இருப்பாரு. சோ அப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டே இருக்கு, இவர் மேல ஒரு டீம் வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயங்களை சொல்லி இவர் வந்து பழி வாங்குறதுக்கு துடிக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சீக்கிரமே உண்மை வந்து வெளியே வரும், உங்களோட அரசியல் பலத்தினால இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஏதோ ஸ்டோரி வைப்பாரு. அது மட்டும் இல்லாம இவர் மேல அதிகமா வந்து தொடர்ந்து ஏதாவது கான்ட்ரவர்சி போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இவர் இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, குல்லா வச்சு, முஸ்லீம்கள் வைப்பாங்கல்ல குல்லா, சோ அந்த குல்லா வச்சு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. கீழே வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்ற மாதிரி. சோ இதுல இருந்து இன்னும் நிறைய ஹேட்டர்ஸ் வந்து பாத்தீங்களா ஒரு கிறிஸ்டியன் பாஸ்டரா இருந்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அதுக்கு வேற நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. சோ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சர்ச்சையான கருத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் பண்ற ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து மத்த பாஸ்டர்ஸ் எல்லாம், ஒரு பாஸ்டர் இப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணலாமா, இது என்னடா ட்ரெஸ், இப்படி எல்லாம் சர்ச்சுக்கு வரலாமா, ஏன்டா சர்ச்சில் நின்னுட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சையான கருத்துக்கள் வந்து இவர் மேல வந்துகிட்டே இருக்கும். அதிகமா பொறாமையோட நோக்கத்தோட வரும். ஏன்னா இவர் வந்து வயசு கம்மி, ஆனா இவர் செஞ்ச செயல்கள் ஃபுல்லாவே பெருசு. அதிகமா இவரோட பாடல்கள் மூலம் மக்கள் கிட்ட ரீச் ஆகி அதிகமான மக்கள் இவர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இவரோட வளர்ச்சி வந்து ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு. சோ அதனாலேயே மத்த பாஸ்டர்ஸ்களுக்கெல்லாம் பொறாமை குணத்தினாலேயும் சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் ஓகே உண்மையாவே பண்றது தப்புப்பா, ஒரு சில நேரம் நம்மளுக்கே ஃபீல் ஆகும், ஏன்னா உண்மையாவே கொஞ்சம் ஓவரா ஆட்டிடியூடு காட்டுற ஒரு சர்ச்சில் என்ன அப்படின்ற மாதிரி அது ஒரு சில வீடியோ பார்க்கும்போது தெரியும். நிறைய இவரை வந்து ட்ரோல் பண்ணி ஏகப்பட்ட வீடியோ வந்து யூடியூப்ல இருக்கு. சோ இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களுக்கு ஜான் ஜெபராஜுக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு சர்ச்சை John jebaraj அப்படின்ற ஒரு அடைமொழியை வைக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து ஏகப்பட்ட சர்ச்சை வந்து வந்துகிட்டே இருக்கு. சோ இவர் மேலதான் இப்ப வந்து போக்சோ ஆக்ட் வந்து வந்து இப்ப வந்து எங்க போயிருக்காரு அப்படின்ற மாதிரியே தெரியல. இவர் வந்து இப்ப எங்க பாஸ்டரா இருக்காரு அப்படின்னா கோயம்புத்தூர்ல கிங்ஸ் ஜெனரேஷன் அப்படின்ற ஒரு சர்ச்சில் பாஸ்டரா இருக்காரு. சோ 11 மாசமா அந்த நியூஸ் வந்து வெளியே வரல. அதனால சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா உண்மையாவே இது திட்டமிட்ட சரியாதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் மே மாசம் 2024 21ஆம் தேதி நடந்த பிரச்சனைய இப்பவே கலப்பணும், அப்ப இவ்வளவு நாள் நீங்க என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குரல்கள் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க கைஸ்? உண்மையாவே அந்த John jebaraj பாஸ்டரை பத்தி உங்களுக்கு தெரியும்னா, ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து தெரியும், இவரை ரொம்ப நல்லாவே தெரியும், இவர் வந்து இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணுவாரு, ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாரு, குத்தாட்டம் போடுவாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய நபர் தான். அவருக்குன்னு அவரே ஒரு ஃபேம் வந்து கிரியேட் பண்ணி ஸ்டைலா சுத்திக்கிட்டு தெரிவாரு. ஆனா இவர் மேல இந்த பதியப்பட்ட வழக்கு வந்து உண்மையாவே ஏத்துக்கிற மாதிரியே இல்ல. இவர் இப்படி கூடி தெரியக்கூடிய ஆள் தான், ஆனா இந்த அளவுக்கு ஒரு தப்பான விஷயத்த செய்யற அளவுக்கு இவர் வந்து தகுதி கிடையாது, ஒர்த்து கிடையாது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்றாங்க. சோ நிறைய ஹேட்டர்ஸும் இப்ப இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க, நிறைய ஆதரவாளரும் இவருக்கு ஹேட்டர்ஸா மாறிட்டாங்க. சோ இருந்தாலும் John jebaraj அவர்களை பத்தி பர்சனலா எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்களோட சர்ச்சுக்கு போறவங்கள வச்சு சர்ச்சுக்கு போறவங்களுக்கு தெரியும், ஓகே உண்மையாவே இந்த மனுஷன் இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தவர் கொஞ்சம் பார்த்தோன்னே நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிகமா வந்து அது மட்டும் இல்லாம எந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா, இந்த பாஸ்டர்கள், இந்த சாமியார்கள் இவங்க மேல ஃபுல்லாவே அதிகமா இந்த பெண்கள் ரீதியான போக்சோ ஆக்ட் இல்ல இந்த பாலியல் வழக்கு தான் அதிகமா வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கு. நிறைய சாமியார்கள் மேலையும் நிறைய பாஸ்டர்கள் மேலையும். இதை வந்து ஒரு ஃபேமாவே கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்படி பண்ணா இவனை வந்து ஈஸியா நம்ம வந்து அசிங்கப்படுத்திடலாம் அப்படின்ற மாதிரியே அதிகமா வந்து வேணுமென்றே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் மாதிரி தான் எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. இருந்தாலும் உண்மை என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா இவர் மேல போக்சோ ஆக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் விசாரணை நடத்தணும், அதுக்கு அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒத்துழைக்கணும். சோ அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு வந்து அழைச்சி விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் தான் அவர் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவரை குற்றவாளி அப்படின்னு நியூஸ் சேனல் சொல்லணும். ஆனா எடுத்தோன்னே நியூஸ் சேனல்ல பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு குற்றவாளி, ரெண்டு பெண்களை வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காரு, அதுவும் போக்சோ ஆக்ட் கீழே வந்து இந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. ஒரு பொண்ணுக்கு 14 வயசுல ஆகுது, இன்னொரு பொண்ணுக்கு 17 வயசுல ஆகுது. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி யூடியூப் இது நியூஸ் சேனல்ல வந்து விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடி குற்றவாளி அப்படின்ற மாதிரி அப்படியே ஃபுல்லா வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. இது வந்து உண்மையாவே எனக்கு வந்து பார்க்க ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு மீடியா, அந்த நியூஸ் சேனல் வந்து உலகம் ஃபுல்லா மக்கள் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க டீட்டெயிலா தெரிஞ்சு, இப்ப நான் போடுறேன்னா எனக்கு தெரிஞ்சு வச்சு போடலாம். அவங்க கிட்ட ஏகப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க. அதை வச்சு அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃபைனலா ஒரு நியூஸை வந்து சொல்லணும். இப்போ வந்து யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸை விட யூடியூப் சேனல், இந்த நியூஸ் சேனல் வந்து எந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா, சீக்கிரம் வந்து நான் ஒரு நியூஸ் கிடைச்சிருச்சா அப்படியே தூக்கி போடு, அவ்வளவுதான், அது உண்மையா பொய்யா, அதுல என்ன நடந்துச்சு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல, டசன்ட் மேட்டர். ஓகே, இப்ப ஃபைனலா நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ஜான் ஜெபராஜ் அவங்களை பத்தி ரொம்பவே நல்லா தெரியும், நான் ரொம்ப நாளா அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவரோட கேரக்டர் எந்த மாதிரி, உண்மையாவே இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் தானா, இல்ல வேணும்னு அவரோட வளர்ச்சி தாங்க முடியாம ஒரு, அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, மே மாசம் இப்ப வரக்கூடிய மே மந்த்ல சென்னை காமராஜர் அரங்கத்துல ஒரு live contest John Jebaraj reborn அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நடத்த போறாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் வேணும்னே இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து கிளப்பி விடுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்றாங்க. என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சூப்பரான நிகழ்வு பாக்குறேன். டாடா பேசி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.